அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் முக்கிய சட்டப்பிரிவுகள் என்ன, தகவல் கோரக்கூடிய நாம் என்னென்ன சட்டப்பிரிவுகளை பின்பற்றணும், என்னென்ன சட்டப்பிரிவுகளை முக்கியமா தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல 2JN கீழ் கள ஆய்வு செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு காணொலி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது, ஒரு தகவல் நம்ம கோரும் போது அந்த மனுவை பொது தகவல் அலுவலர் பெறுவார் எனில் அந்த அவர் எவ்வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி தகவல் வழங்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம் நம்ம சேனல்ல. பார்க்காத நபர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தகவல் அறிவு உரிமை சட்டம் பிரிவு 2 உட்பிரிவு எஃப்ல என்ன சொல்லியிருக்கு, எதெல்லாம் நம்ம தகவலாக கோரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பதிவுறுகள், ஆவணங்கள், கடிதங்கள், ஒரு வழக்கு சம்பந்தமான கோப்புகள், மின்னஞ்சல்கள், கருத்துருகள், ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டதில் எடுக்கப்பட்ட முடிவுகள், சுற்றறிக்கைகள், அரசிதழில் வெளியிடப்பட்ட குறிப்புகள், குறிப்பேடுகள், வருகை பதிவேடுகள், அறிவிப்புகள், இதெல்லாம் தாண்டி ஒரு டெண்டர் விட்டுருப்பாங்க பாத்தீங்கல்ல, ஒரு குளத்தை தூர்வாருவதற்கோ இல்ல ஒரு கட்டடங்கள், அரசு கட்டடங்கள் கட்டுவதற்கோ, ஒரு சாலை அமைப்பதற்கோ அந்த டெண்டர் விடப்பட்ட அந்த ஒப்பந்த புள்ளி விவரங்கள், அதையும் தாண்டி ஒரு கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா அதுல தரமான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கா, கம்பிகள், செங்கல்கள் மற்றும் சிமெண்டுகள், அந்த சிமெண்ட் அதோடைய மாதிரிகளையும் நம்ம தகவலாக பெறலாம். இதுதான் 2Fல சொல்லப்பட்டிருக்கு. அதை சிம்பிளா சொல்லணும்னா அனைத்து அரசு அலுவலகங்களையும் பராமரிக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்துமே பொது ஆவணங்கள். இது எல்லாமே 2Fல வரும். இது எல்லாமே நம்ம தகவலாக வாங்கலாம் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, பிரிவு 6 தான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பிரிவாக இருக்கு. பிரிவு 6 என்ன சொல்லுது அப்படின்னா, தகவல் பிரிவு 6 உட்பிரிவு 1 படி தகவல் கோர விரும்பும் நபர் தனது மனுவை ஆங்கிலத்திலேயோ இந்தியிலேயோ இல்ல வட்டார மொழியான அந்த மாநிலத்தின் வட்டார மொழி எது, அந்த வட்டின் வட்டார மொழி எதோ அந்த மொழியிலேயே நீங்க விண்ணப்பம் செய்யலாம் சொல்லுது. அந்த விண்ணப்பத்தை கட்டாயமாக பொது தகவல் அலுவலர்கிட்டயோ உதவி பொது தகவல் அலுவலர்கிட்டயோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது, சார் எனக்கு வந்து எழுத தெரியாது, நான் வெளியில போய் ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல கேட்டோம்னா அவங்க என்ன சொல்றாங்க, 200 ரூபா கொடு, 300 ரூபா கொடுன்னு சொல்றாங்க. நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒண்ணுமே பண்ணாதீங்க, நேரடியாக பொது தகவல் அலுவலர்கிட்ட போய் நீங்க வாய்மொழியாக தகவலை சொல்லலாம். சொல்லக்கூடிய தகவலை அவர் மனுவாக தயார் செய்யலாம். இதுல பிரிவு 6 உட்பிரிவு 1 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு.
ரெண்டாவது, பிரிவு 6 உட்பிரிவு 2 என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் தகவல் கோருபவருடைய விவரங்களையோ தனிப்பட்ட விவரங்களையோ நீங்க கேட்க கூடாது, அவரை தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுது. எந்த காரணத்துக்காக தொடர்பு கொள்ளணும்னா, அவருடைய முகவரி நீங்க பதில் கடிதம் அனுப்பணும், அவருடைய முகவரி தெளிவாக இல்ல, இல்ல முழுமையாக இல்லைன்னா அவரை தொடர்பு கொண்டு நீங்க முகவரியை கேட்கலாம். இது மட்டும்தான் நீங்க செய்யணும், அதை தாண்டி எதுவுமே செய்யக்கூடாது. சரி, பிரிவு 6 உட்பிரிவு 3 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஒரு பொது அதிகார அமைப்பிற்கு நம்ம கடிதம் அனுப்புறோம் தகவல் வேண்டிய ஒரு பொது தகவல் அலுவலருக்கு. இப்ப எங்க ஊர்ல ஒரு குளம், ஏரி, குட்டைகள் இருக்கு. நான் வந்து வருவாய்த்துறைக்கு அது சம்பந்தமான தகவல்களை வேண்டி அனுப்புறேன். அப்ப அவ வருவாய்த்துறை என்ன சொல்றாங்க, இதோடைய தகவல்கள் பாதி தகவல்கள் பொதுப்பணித்துறையை சார்ந்தது, பாதி தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை சார்ந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், அந்த தகவலை பிரித்து சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறைக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கும் அனுப்பணும். அந்த அனுப்பப்பட்ட கடிதத்தின் நகலையும் எனக்கு வந்து அந்த மனுதாரருக்கு தெரியப்படுத்தணும். எவ்வளவு தினங்கள்ல நீங்க மாற்றம் செய்யணும் அப்படின்னா 5 தினங்கள்ல நீங்க மாற்றம் செய்யணும். ஆனா 30 நாள் ஆகியும் சில கடிதங்கள் வந்து மாற்றம் செய்யல. நம்ம மேல்முறையீடு போன உடனே மாற்றம் செய்ததாக முந்தைய தேதியிட்டு நமக்கு கடிதம் வருது. இது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுக்கடுத்து பாருங்க, பிரிவு 7 என்ன சொல்லுது அப்படின்னா முழுமையாக வந்து கட்டணத்தையும் தகவல் வழங்குவதை தான் இது சொல்லுது. இப்ப பிரிவு 7 உட்பிரிவு 1 என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஏற்கனவே தகவல் வேண்டி மனு செய்வீங்க, அந்த தகவலை அந்த பொது தகவல் அலுவலர் 30 தினங்களுக்குள் வழங்கிடணும் அப்படின்னு சொல்லுது. 30 நாள் தான் உங்களுக்கு காலக்கெடு, 30 நாளுக்குள்ள நீங்க வழங்கிடணும் அப்படிங்குது. முடிஞ்ச அளவுக்கு 30 நிறைய ஆணையர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா 30 நாட்களுக்கு முன்னாடியே வழங்க முயற்சி செய்யுங்கன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, கரெக்டா அந்த தேதியில தான் வழங்குவாங்க. இல்ல அப்படின்னா ஒரு 5 நாள் கழிச்சு வழங்கிட்டு அதுக்கு முந்தைய தேதியிட்டு ஒரு சைன் பண்ணுவாங்க. சரி, அதுக்கடுத்து என்ன சொல்றது, பிரிவு 8 9 படி நீங்க அந்த தகவலை மறுக்கிறீங்க அப்படின்னா அந்த மறுப்பதற்கான காரணத்தை தெரியப்படுத்துங்கன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, ஒருவருடைய வாழ்வாதாரம் சம்பந்தது அல்லது சுதந்திரம் சம்பந்தமான தகவலாக இருந்தால் கட்டாயமாக 48 மணி நேரத்துக்குள்ள வழங்கிடணும்னு சொல்லுது. இது எந்த மாதிரி ஒரு தகவல் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்கறீங்க. இப்ப ஒரு நபர் வந்து கல்லூரியில ஜாயின் பண்ணணும், அவர் ஏதோ ஒரு சான்றிதழை வந்து இப்ப ஒரு குடியிருப்பு சான்றிதழை வந்து தொலைச்சிடுறாரு. ஆனா அதை ஏற்கனவே அங்க அலுவலகத்துல வழங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த சான்றிதழை ஒரு 48 மணி நேரத்துக்குள்ள நீங்க தகவல் பெற உரிமை சட்டம் மூலம் நீங்க வாங்கலாம். ஏன்னா அவருடைய வாழ்வாதாரம் சம்பந்தமானது. ரெண்டாவது, பிரிவு 7 உட்பிரிவு 2 படி நீங்க ஏற்கனவே 30 தினங்களுக்குள்ள வழங்கல அப்படின்னா அந்த பிரிவு 7 உட்பிரிவு 1 படி 30 தினங்களுக்குள் தகவல் வழங்கணும். வழங்கலைன்னா பிரிவு 7 உட்பிரிவு 2 படி அது மறுக்கப்பட்ட தகவலாகவே கருதணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு பொது தகவல் அலுவலர் நீங்க 30 தினங்களுக்குள்ள வழங்கல அப்படின்னா அது மறுக்கப்பட்ட தகவல். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நேரடியாக 18 உட்பிரிவு 1 படி ஆணையருக்கு புகார் மனுவாவே நம்ம தாக்கல் பண்ணலாம். ஏன்னா இவர் நமக்கு தகவல் வழங்குறதுக்கு இவருக்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இருந்தா 30 தினங்களுக்குள்ள அவர் வழங்கியிருப்பார்ல. ரெண்டாவது, பிரிவு 7 உட்பிரிவு 3 படி ஒரு தகவல் வழங்குவதற்கு என்னென்ன ஆவணங்கள் நீங்க வழங்க போறீங்களோ அதுக்கு எவ்வளவு காசு பணம் செலுத்தணும் அப்படிங்கிறதையும் எந்த வங்கி கணக்கில் செலுத்தணும் அப்படிங்கிறதையும் நீங்க தெளிவாக குறிப்பிட்டு அனுப்பணும். இத்தனை பக்கம் இருக்கு, ஒரு பக்கத்துக்கு இவ்வளவு ரூபா அப்படிங்கிற அந்த கணக்கையும் அதுல தெரியப்படுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது, அதையும் தாண்டி பிரிவு 7 உட்பிரிவு 4 என்ன சொல்லுதுன்னா, என்னால் ஒரு தகவலை பார்த்து படிக்க இயலாது அப்படின்னா அந்த தகவலை பொது தகவலை படிச்சு காட்டணும்னு சொல்லுது. நீங்க சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு நீங்க தகவலை வாசிச்சு காட்டலாம், படித்து காட்டலாம் சொல்லுது. ரெண்டாவது, பிரிவு 7 உட்பிரிவு 5 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. விண்ணப்ப கட்டணம், நகலுக்கான கட்டணம் நியாயமானதாக இருக்கணும். இது ரொம்ப தெளிவான ஒரு இது. என்னன்னா, சில சமயங்கள்ல எனக்கே அந்த விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, கங்கை கொண்டான் சார்பதிவாளத்துல ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் கேட்கிறேன். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க 500 ரூபாய் கட்டணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பிரிவு 7 உட்பிரிவு 5 மற்றும் தகவல் அறியும் உரிமை சட்டத்துடைய அந்த இணையதளத்திலையும் தெளிவாக அந்த எவ்வளவு பணம் செலுத்தணும்னு இருக்கு. அந்த குறும் தகடுக்கு எவ்வளவு செலுத்தணும் அப்படின்னா 50 ரூபாய் செலுத்தணும். ஆனா என்கிட்ட கேட்டது எவ்வளவு? 500 ரூபாய். அப்ப நான் அதை மேற்கோள் காட்டி நான் வந்து மேல்முறையீடு செஞ்சு இலவசமாவே நான் வந்து வாங்கியிருக்கேன் தகவலை. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் அந்த வறுமை கோடு சான்றிதழ் பஞ்சாயத்து அலுவலகத்திலிருந்து பெற்று இணைச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இலவசமாக தகவலை நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுது பிரிவு 7 உட்பிரிவு 5. ரெண்டாவது, பிரிவு 7 உட்பிரிவு 6 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஒரு தகவலை நீங்க 30 தினங்களுக்குள்ள வழங்கணும்னு பிரிவு 7 உட்பிரிவு 1 சொல்லுது. ஆனால் நீங்க அதை வழங்க மறுத்தால் அவருக்கு நீங்க அந்த தகவலை வந்து 31வது நாள் இல்ல 32வது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா இலவசமாகவே வழங்கணும். எந்த விதமான தொகையும் அவற்றிலிருந்து வசூல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. நம்ம நபரை நீங்க வந்து கவனத்தில் நல்லா வச்சுக்கணும். தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்துறவங்க நீங்க 30 நாள் ஆயிடுச்சுன்னா 31வது நாள் மேல்முறையீடு போயிடணும் இலவசமா தர சொல்லி. ஆனா நீங்க விட்டுருவீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 35வது நாள் ஒரு கடிதம் வரும். அப்படி வரக்கூடிய கடிதத்துக்கு நீங்க பணம் செலுத்த தேவையில்லை. நீங்க 2 மாசம் கழிச்சு ஒரு கடிதம் வரும், அதுக்கும் சில நபர்கள் வந்து பணம் செலுத்துறீங்க. அதெல்லாம் தவறான ஒரு வழிகாட்டுதல். ரெண்டாவது, பிரிவு 7 உட்பிரிவு 7 படி நீங்க ஏற்கனவே ஒரு தகவல் வழங்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த தகவல் வழங்காம மூன்றாம் நபர் தகவல் என்று நினைச்சு பிரிவு 11 கீழ் நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பிரிவு 7 உட்பிரிவு 8ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்க 11வது பிரிவை மேற்கோள் காட்டி மூன்றாம் நபர் தகவல் என சொல்றீங்க அப்படின்னா அவர் மேல்முறையீடு செய்வதற்கு மறுக்கப்பட்ட காரணத்தை நீங்க சொல்லணும். ரெண்டாவது, மேல்முறையீட்டு அலுவலர் யாருன்னு சொல்லணும். எவ்வளவு காலத்திற்குள் மேல்முறையீடு செய்யணும் அப்படிங்கிறதை நீங்க தெரியப்படுத்தணும்னு சொல்லுது. கட்டாயம் நீங்க வந்து மறுப்பதற்கான காரணமாக இருந்தால் நீங்க மேல்முறையீட்டு அலுவலரை நீங்க அலுவலர் முகவரியை தெரியப்படுத்தணும். அவர் எவ்வளவு காலத்துக்குள் மேல்முறையீடு செய்யணும் என்பதையும் நீங்க தெரியப்படுத்தணும். இந்த காணொலியில முழுமையாக நம்ம பிரிவு 2, 5, 6, 7 இந்த சட்டப்பிரிவுகள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை நம்ம முழுமையா பார்த்தாச்சு. அடுத்து ஒரு காணொலியில பிரிவு 8, 9, 10 மூன்றாம் நபர் தகவல் என்று சொல்லக்கூடிய பிரிவு 11 ஆணையத்தில் எப்படி விசாரணையின் போது நம்ம என்ன ஆணையர்கிட்ட முறையிடணும் அப்படிங்கிறதுக்கான பிரிவு 20 உட்பிரிவு 1 மற்றும் 20 உட்பிரிவு 2 பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.